மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டனர். இது குறித்த செய்தி தொகுப்பு ஒன்றை பார்க்கலாம்.
மக்களவைத் தேர்தல் நெருங்குவதால் தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சி வேட்பாளர்களும் அனல் பறக்கும் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் பகுதிகளில் பாஜக வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜனை ஆதரித்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பரப்புரையில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் மின்வெட்டு நிறைந்த மாநிலமாக இருந்த தமிழகம் தற்போது மின்மிகை மாநிலமாக மாறியுள்ளதாக கூறினார். மத்தியில் நிலையான அரசு இருக்க வேண்டும் எனவும், நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டுமென்றால் மோடி தலைமையிலான அரசு மீண்டும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார்.
இன்னைக்கு இந்தியாவிலேயே தடையில்லா மின்சாரம் கொடுக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. கடுமையான மின்வெட்டு, எப்ப மின்சாரம் வரும் எப்ப மின்சாரம் போகும்னே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அம்மா பதவி ஏற்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்று பதவி ஏற்கின்ற பொழுது மூன்றே ஆண்டு காலத்துல தடையில்லா மின்சாரம் கொடுப்போம், தமிழகத்துல மின்வெட்டு இல்லாத மாநிலமாக உருவாக்கப்படும் என்று சொன்னாங்க. அதன்படி அம்மா மூன்றே ஆண்டு காலத்துல தடையில்லா மின்சாரத்தை கொடுத்தாங்க. அதன் வழியில் வந்த அம்மாவுடைய அரசு மின்மிகை மாநிலம். இன்னைக்கு அதிகமா மின்சாரத்தை உற்பத்தி செஞ்சு இன்னைக்கு உபரி மின்சாரத்தை பார்க்கின்ற அளவிற்கு நம்முடைய திட்டம் இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருப்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி, அது மட்டுமல்ல, இதற்காக அதிக மின்சாரம் உற்பத்தி செஞ்ச காரணத்துக்காக மத்திய அரசு விருது பெற்றுக்கிறோம்.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூரில் நடந்த திமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற அக்கட்சியின் தலைவர் மு க ஸ்டாலின் தேர்தல் அதிகாரிகள் வேலையாட்கள் போல் நடத்தப்படுவதாக குற்றம் சாட்டினார். வரும் மக்களவைத் தேர்தல் மத்தியில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கும் தேர்தலாக இருக்கும் என்று கூறிய அவர், மக்களின் ஆரவாரத்தை காணும்போது திமுக கூட்டணி நூறு சதவீதம் வெற்றி பெறும் என்பதை உணர்வதாக தெரிவித்தார்.
ஆகவே இந்த பதினெட்டு தொகுதிகள்லையும் நான் உறுதியோடு சொன்னேன், எப்படி நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்லுகிறோமோ அதே போல் பதினெட்டுக்கு பதினெட்டு தொகுதிகளில் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம். அதில் எந்த மாற்றம் கிடையாது.
இந்நிலையில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தேர்தல் பிரச்சாரங்களில் பங்கேற்பது குறித்து கட்சி தலைமைதான் முடிவு செய்யும் என பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக நரேந்திர மோடி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் காங்கிரஸ் கூட்டணி யாரையும் பிரதமர் வேட்பாளராக அறிவிக்காமல் பிரச்சாரம் செய்வதாக விமர்சித்தார்.
பிரதமருடைய தேதி எப்போன்னு இன்னும் நம்மளுக்கு தெரியல. கேப்டன் வர்றாங்களா இல்லையான்றதெல்லாம் அதுக்கு பிறகு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஊருக்கு வரப்போறாருன்றது இன்னும் தெரியல. அது அது பின்னாடி நாங்கள் அறிவிக்கிறோம்.
இதேபோல் தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.